வணக்கம். திருப்பாவையும் திவ்ய தேசமும். இன்னைக்கு இருபதாவது நாள், இருபதாவது பாசுரம், இருபதாவது திவ்ய தேசம் என்னன்னு பார்க்கலாம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். செப்பம் உடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். ரொம்ப நல்ல பாசுரம், என்னங்கிறத பார்க்கணும். ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பதினெட்டு பத்தொன்பது இருபது மூணுமே பிராட்டியை வந்து முன்னிட்டு, நப்பின்னையை முன்னிட்டு பெருமாளை அடையிற பாசுரம்னு. இதுக்கு முதல்ல வா வந்து பதினெட்டாவது பாசுரத்துல வந்து பிராட்டியை மட்டும் எழுப்பினா, பத்தொன்பதுல பெருமாளை மட்டும் எழுப்பினா. பிராட்டி வந்து தடுக்கிறாங்கிற மாதிரி சொல்லிட்டு விமலா வாய் தருவாய் பெருமாளை வந்து சொல்லி இது பண்ணினா. ஆனா வந்து பெருமாளை எழுந்து வரல, உடனே அவளுக்கு வருத்தம் ஆயிடுச்சு. ஒருவேளை நம்ம வந்து சொன்னோம்ல தத்துவமன்னு தகவேலோர் எம்பாவாயின்லாம், அப்ப பிராட்டிய வந்து நம்ம இது உன்னோட சுபாவமா உன்னோட இயல்பான்லாம் கேட்டுட்டோம் இல்லையா, அதனால பெருமாளுக்கு பிடிக்கல போல இருக்கு. சோ இந்த பாசத்துல நம்ம என்ன பண்ணணும், பெருமாளும் பிராட்டி ரெண்டு பேரையும் சேர்த்து எழுப்புவோம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறா. நாலு பாசுரத்தால பெருமாளையும் அடுத்த நாலு வரியால பிராட்டி நப்பின்னையும் எழுப்புறதா இதுல கணக்கு. ஏன்னா வந்து பொதுவாகவே வந்து ராவணன் சீதையை மட்டும் கூட்டின்னு போகணும்னு நினைச்சான், அழிஞ்சிட்டான். அதே மாதிரி சூர்பனகை ராமரை மட்டும் பத்தினா சீதையை இது பண்ணாம அவளுக்கும் அழிவுதான். ஆனா விபீஷணன் பெருமாள் பிராட்டி ரெண்டு பேரோடையும் சேர்த்து சரணாகதியை அடைஞ்சா என்னைக்கும் வந்து அவரை வந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் மறக்காம இருக்கோம், என்னைக்கும் மறக்கவும் மாட்டோம். அதனால பிராட்டியோட கூடிய பெருமாளை தான் சேர்ந்து நம்ம பத்தணுங்கிறத காமிக்கிறதுக்கு தான் இந்த பாசுரமும். என்ன அர்த்தம்னு பார்ப்போம். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்னு. முப்பத்து மூவர்னா எப்ப பார்த்தாலும் சொல்லுவோம் முப்பத்து முக்கோடி தேவர்கள்னு. அது என்ன கணக்குன்னா முப்பத்தி மூணு அந்த நம்பர் இருக்கு இல்லையா, பன்னெண்டு துவாதச ஆதித்யர்கள், ஏகாதச ருத்ரர்கள், அஷ்ட வசுக்கள், அஸ்வினி குமாரர்கள், இவாதான். பன்னெண்டு ஆதித்யர், பன்னெண்டு வந்துருது இல்லையா. அப்புறம் வந்து பதினோரு ருத்ரர்கள், அப்புறம் எட்டு அஷ்டவசுக்கள். சோ பன்னெண்டு பிளஸ் பதினொன்னு பிளஸ் எட்டு பிளஸ் ரெண்டு அஸ்வினி குமாரர். இதை கணக்க கூட்டினா முப்பத்தி மூணு நமக்கு வந்துடும். இந்த முப்பத்தி மூணு பேரை தான் வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவா வச்சு இது பண்ணியிருக்கா. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆயிரம் கோடி கணங்கள் இருக்கிற கணக்கு. ஸோ முப்பத்தி மூணு கோடி சேர்ந்து வந்ததுனால முப்பத்து முக்கோடின்னு சொல்லுவோம் தேவர்கள்னு. அப்படிப்பட்ட தேவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீ என்ன பண்ணிடுவ, முன்னாடி போய் அவளை எல்லாரையும் கப்பம் தவிர்க்கும் கிளியே. கப்பம்னா என்னன்னா நடுக்கம்னு சொல்லலாம். அப்படியே அவ பயந்து நடுங்கும் போது அதை நீ வந்து எப்படி வந்து இது பண்ணனா, களியேனா ஒரு மிடுக்கோட ஒரு ஸ்டைலிஷா போய் பெருமாள் வந்து அவ்வளோ ஒரு பண்றதே தெரியாம அவ்வளோ அருமையா வந்து அவளை காப்பாத்திடுவார். அப்படிப்பட்ட நீ வந்து இருக்கே களியே துயில் எழாய் எழுந்துரு அப்படின்னு சொல்ற. செப்பமுடையாய் திரளுடையாய். செப்பமுடையாய்னா என்னன்னா அந்த செப்பம்ங்கிற வார்த்தைக்கு வந்து என்னன்னா நேர்மைன்னு சொல்லலாம், அவர் அதான் மனம் வாக்கு செயல் மூணும் பெருமாளுக்கு வந்து இது, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை தான் செய்வார். ராமாவதாரமாகட்டும் ஒவ்வொரு இதுலயும் வந்து அப்படிதான் அவர் வந்து பண்ணி பார்த்திருக்கார். அப்புறம் வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், அவருக்கு தொந்தரவு பண்ற எதிரிகளுக்கு அப்படியே அவ பயந்து நடுங்கிற மாதிரியா வந்து அவளுக்கு வெப்பத்தை கொடுத்து ஜுரம் வர்ற அளவுக்கு அப்படியே பயந்து நடுங்கிற மாதிரி பண்ணிடுவார். அதே வந்து நார்மலா இருக்கிற அவ பக்தர்களுக்கு அடங்கி போற மாதிரி இருப்பார். அதை வந்து இதுல வந்து சொல்றா. இத வந்து எப்படின்னா முப்பத்து முக்கோடி இது முப்பத்து மூவர் அமருக்கும் முன் சென்னுன்னு சொல்லி இது போது பெருமாளை வந்து பாராட்டுற மாதிரி ஆண்டாள் சொல்லலையா, இங்க வஞ்சக புகழ்ச்சி அணியில சொல்றாளாம். நீ வந்து என்ன பண்ணுவ, முப்பத்து முக்கோடி தேவர்கள் வந்து கெஞ்சினா உடனே போய் சரி பண்ணிடுவ. அவ வந்து என்னன்னா ஒரு ஏதோ ஒரு பிரதிபலனை கருதி தான் உன்னை ஒவ்வொரு முறையும் வந்து உன்கிட்ட வந்து உதவி கேட்பா. அது முடிஞ்ச உடனே உங்களையே எதிர்க்க வந்துடுவா. ஆனா வந்து நாங்க எப்படி இருக்கோம், வந்து எதையுமே இது பண்ணாம ஒன்ன மட்டும் வேணும்னு பெருமாளை மட்டும் நாங்க இது பண்ணணும் அப்படின்னு உங்க உன்னை வந்து இது பண்ணி எப்படியாவது கிருஷ்ணானுபவம் கிடைக்கணும்ட்டு நாங்க பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு எந்த வித பிரதிபலனும் வேண்டாம். அவ கிட்ட என்னென்ன இருந்தது, பார்க்கடல் அமுதம் முதற்கொண்டு இருந்தது. ஆனா எங்களுக்கு அமுதமா நீதான் நினைச்சுட்டு இருக்கோம். அவ வந்து அமுதம் தான் பெருசுன்னு நினைச்சு பார்க்கடல கடையணும்னு உன்கிட்ட உதவி கேட்டா, ஆனா நீ உதவி பண்ணிட்ட. நாங்க அந்த அமுதமே நீதான் நினைச்சுட்டு வரோம். ஆனா எங்களுக்கு வந்து நீ பண்ண மாட்டியா? ஏன் அவெல்லாம் வந்து ஆண்மக்கள் பெரிய தேவர்கள் அமரர்கள்னு அவளுக்கு ஹெல்ப் பண்ணினியா? நாங்க வந்து வெறும் ஆயர்குல பெண்கள் தானே, அதனால எங்களுக்கு வந்து நீ உதவி பண்ண மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுட்டு இருக்க. அதே மாதிரி நீ கப்பம் தவிர்க்கும்ங்கிறதுல வந்து இன்னும் என்னன்னா, கப்பம்னா வந்து இந்த வரி கட்டுறது இருக்கு இல்லையா, அதையும் வந்து சொல்லலாம். இப்ப வந்து பிரம்ம யாகம் பண்ணார் இல்லையா காஞ்சிபுரம் பெருமாள்லாம் வந்து நம்ம அந்த கதையில எல்லாம் பார்த்தோம். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணான்னா அதுல அவிர்வாகம் கொடுக்கறதுக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்தாராம். நீ யாருக்கும் அவிர்வாகம் தர வேண்டாம், நான் தான் தேவாதி தேவன்னு வந்து பெருமாள் வாங்கிட்டாராம். அது மாதிரி மத்தவாளுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றது. பிரம்மா பண்ணினா நீ வந்து உதவி பண்ற, தேவர்களுக்கு உடனே உதவி பண்ணிடுற. அந்த யானை கஜேந்திர மோட்சம் வந்து அங்கிருந்து வந்து கத்திட்டு, யானை உருவுல பெருசு, நாங்கெல்லாம் மாடு தானே வச்சுட்டு இருக்கோம், அதனால எங்கள்கிட்ட நீ வரமாட்டேன்னு இருக்கியா, எவ்வளோ வேகத்தோட ஓடி வந்து உதவி பண்ணின, அது மாதிரி எங்களுக்கும் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்கிறா. அப்புறம் வந்து ஆஹ் செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாயில வந்து என்னன்னா அந்த பாணாசுரன் வந்து என்ன பண்ணானா சண்டை போது ஒரு இது ஜொர அஸ்திரம்னு ஒண்ணு, அதை ஏவினா மத்தவாளுக்கு அப்படியே உடம்பெல்லாம் சூடு ஏறி ஜுரம் வந்து இதுவாயிடும். பெருமாள் கிட்ட அதெல்லாம் செல்லுபடி ஆகுமா? அவர் அந்த அஸ்திரத்துக்கே ஜுரம் வர்ற மாதிரி மாத்தி அனுப்பி அவனை வெற்றி பெற்றுட்டாரான். ஆனா இப்படியெல்லாம் பண்ணினாலுமே வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழ, இவ்வளவு வந்து கெட்டவாளை அழிச்சோ என்னென்ன இது பண்ணினாலும் எந்த விதமான குற்றமுமே வந்து உன்னை வந்து தா தாங்காம இருக்கிற விமலா. விமலான்னா என்னன்னா குற்றமற்றவரா நீ வந்து இருப்ப அப்படின்னு பாராட்டுறா.
அப்புறம் இந்த நாலு வரியில பெருமாளோட இதை எல்லாத்தையும் கூப்பிட்டு எங்களை நீ வந்து உதவி பண்ணக்கூடாதா, நீ எழுப்பல, நாங்க இவ்வளவு தூரம் உனக்காக காத்துட்டு இருக்கோமே அப்படிங்கறத எல்லாத்தையும் சொல்லிடுறா. கடைசியில வந்து என்னன்னா நப்பின்னை, அடுத்த நாலு வரியில நப்பின்னையை பத்தி சொல்றா. நப் செப்பென்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழ. அதை வந்து எப்படின்னா செப்பென்ன மென்முளைன்னு அழகான மார்பகங்கள் படைத்த தாயாரு அப்படின்னு சொல்லிட்டு, செவ்வாய் அழகான சிவந்த உதடுகள், சிறுமருங்குள் சிறு இடையோட இருக்கிற நப்பின்னை நங்காய். நங்காய்னா என்ன, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பூர்ணத்துவம் நிரம்பிய தாயார சொல்றான். திருவே நீ வந்து லக்ஷ்மி பிராட்டியாவும் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு துயிலழாய் அப்படின்னு இந்த இடத்துல எழுப்புறா. இதுல வந்து என்னன்னா போன பாசுரம் மாதிரி இதுலயே நம்ம வந்து என்ன நம்ம குழந்தைகளா அவள் அம்மா அப்பாவா தாய பெருமாளை வந்து நினைச்சிருந்தா நம்ம இது பண்ணுவோம். இதுல மார்பகங்களை பத்தி ரெண்டு இதுலயும் வர்றது என்னன்னா தாயோட மாத்ருத்துவத்தை காமிக்கிறதுக்காக வந்து இது பண்றது. எப்படி குழந்தைகள்லாம் பாலுக்கு அழுதா அம்மா உடனே வந்து குழந்தைகளுக்கு பாலை கொடுத்து காப்பாத்துவாளோ அது மாதிரி நாங்கெல்லாம் இப்ப வந்து கிருஷ்ணானுபவத்துக்காக அழுதுன்னு இருக்கோம். அதனால எங்களுக்கும் நீ வந்து தயை கூர்ந்து உன்னோட மாத்திருத்துவத்தை கொடுத்து பாலை கொடுத்து எங்களை காப்பாத்துற மாதிரி நீ என்ன பண்ணும், கிருஷ்ணரோட எங்களை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு தான் சொல்றா. இதுல வந்து இப்படி திருப்பி திருப்பி இப்படி எல்லாம் வருது என்ன இதுன்னு பார்த்தோம்னா இதுல எல்லாமே என்னன்னா பெருமாள் மட்டும்தான் புருஷர், மீதி எல்லாரும் ஸ்திரீகள் தான். அதனால வந்து பெருமாளோட சேர்றது வந்து ஆத்மா அனுபவம். அப்படியே வந்து பெருமாளோட நம்ம எல்லாரும் சேரணுங்கிறதுக்கு பிராட்டி தான் நமக்கு உதவி பண்ணுவா. அதனாலதான் வந்து உக்கமும் தட்டளியும் தந்துன் மணாளனை. இல்லைன்னா நார்மலா ஒருத்தட்ட போய் உன்னோட மணாளனை கொடுன்னு யாருமே கேட்க முடியாது. பெருமாளை வேணும்னா நம்ம பிராட்டி கிட்ட மட்டும்தான் கேட்கணும். அதுவும் வந்து எப்படி கேட்கிறாங்கன்னா உக்கமும் தட்டொலியும்னா என்னன்னா விசிறியும் கண்ணாடியும் அவளுக்கு அந்த நோம்புக்கு தேவையான பொருள் அது. அது ரெண்டையும் எங்களுக்கு கொடுத்துட்டு அதோட சேர்த்து நீ என்ன பண்ணு உன்னோட மணாளனையும் கொடுத்துடு அப்படிங்க. அப்படின்னா என்னன்னா அந்த அளவு பிராட்டிக்கு வந்து பெருமாள் வசப்பட்டவரா இருக்கிறான். ஒரு பொருளை எடுத்து கொடுக்கிற மாதிரி அந்த உக்கம் தட்டொலியும் அந்த விசிறியும் கண்ணாடியும் கொடுக்கிற மாதிரியே பெருமாளையும் எங்களுக்கு வச்சு கொடுத்து எங்களை வந்து எங்களோட நோன்பு பூர்த்தி அடையிறதுக்கு நீ உதவி பண்ணு அப்படின்னு சொல்றா. இப்போதே எம்மை நீராட்டையிலோர் என்பவ. நீராட்டம்னா என்னதுன்னா பெருமாளோட சேர்றது. நார்மலா வந்து இல்லையே அகத்துறை பாச இதில் செய்யுள் எல்லாமே பார்த்தோம்னா நீராட்டம்ங்கிறது தலைவனும் தலைவியும் ஒன்னா சேர்றது தான் சொல்லுவோம். இதுல இவ எல்லாரும் அனுபவமே என்ன பெருமாள் அடையணும் தானே பண்ணிட்டு இருக்கா. அதனால எங்களை இப்பவே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நாங்க ஒவ்வொன்னா இது இது பண்ணி ஒவ்வொருத்தரையா எழுப்பி கஷ்டப்பட்டு இப்ப வந்திருக்கோம். இப்பவே எங்களை கிருஷ்ண அனுபவத்துல நீ வந்து சேர்த்து ஏற்படுத்தி கொடுத்துடுன்ட்டு தாயார்கிட்ட வணங்குற பாசுரம் இது. நல்ல அருமையான பாசுரம். இப்போ நம்ம நான் என்ன திருப்பாவையும் திவ்ய தேசம்ல என்ன இடத்தை பத்தி என்ன திவ்ய தேசத்தை பத்தி ஆண்டாள் இந்த பாசுரத்துல குறிப்பிடுறான்னு பார்க்கலாம். இதுல ஆண்டாள் குறிப்பிடுறது என்னன்னா திருப்பாடகம். நிறைய பேர் சேவிச்சிருப்பேன். திருப்பாடகம் வந்து எங்கன்னா இந்த காஞ்சிபுரம் பக்கத்துலயே இருக்கிறது. திருப்பாடகம்ங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கிற திவ்ய தேசம் நாற்பத்தி எட்டாவது திவ்ய தேசம். ரொம்ப அருமையான திவ்ய தேசம். பெருமாள் வந்து இருபத்தி எட்டு அடி உயரத்துல நின்ன திருக்கோலம் இல்ல, வீட்டிலிருந்த திருக்கோலத்திலேயே இருபத்தி எட்டு அடி உயரத்துல இருக்க.
பாமா ருக்மணி, சத்யபாமா ருக்மணி தாயார், பத்ர விமானம், மத்ஸ்ய தீர்த்தம். ரொம்ப பார்க்கவே வந்து எப்படின்னா இருபத்தெட்டு அடி உயரம்னா எவ்வளவு அதிகமானு பாத்துக்கோங்க. பெருமாள் பேரு பாண்டவ தூதர். பாண்டவ தூதர்னாலே நமக்கு தெரிஞ்சிடும் என்ன இதுங்கிறது. தூது போனார் இல்லையா, அந்த கதை தான். தூது போகும்போது ஒரு அஞ்சு கிராமமாவது கொடு, அஞ்சு இது அஞ்சு குத்தூசி நிலமாவது கொடுன்னு துரியோதனன்ட்ட கேட்க போய் அவன் ஒண்ணுமே தரமாட்டேன்னு மறுத்து எல்லாம் பண்றதெல்லாம் இங்கதான். சமஸ்கிருதத்துல வந்து தூத ஹரின்னே பேரு பெருமாளுக்கு. அப்படி அவன் என்ன பண்ணிருக்கான்னா, அவன் துரியோதனன் பெருமாள் வர்றார் இல்லையா, வந்த உடனே ஒரு ஆசனத்தை போட்டு அந்த ஆசனத்துக்கு அடியில பள்ளம் தோண்டி நிலவரை வரைக்கும் அது போற மாதிரி அது மேல கோரை புல்லு ரத்ன கம்பளம் எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு பெருமாள் அதுல உட்கார வச்சு அவர் உள்ளுக்குள்ள நிலவரையில விழுந்துருவார். நிலவரையில இந்த மல்லர்கள் எல்லாம் வச்சிருக்கான். அவளோட சண்டை போட்டு பெருமாளை நம்ம கைது பண்ணிட்டோம்னா இந்த போர்ல கண்டிப்பா நம்ம வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு அவன் பிளான் பண்ணிட்டு இருக்கான். முதல்ல பேர் வந்து சொல்ற, நம்ம வந்து கிருஷ்ணரை முதல்ல என்ன பண்ணுவோம், இப்படி கைது பண்றதை விட கிருஷ்ணருக்கு ஒரு பத்து கிராமம் ஒரு ஆயிரம் பசுமாடுன்னு கொடுத்து நம்ம வந்து அவரை நம்ம வழிக்கு கூட்டுன்றாங்க. அதுக்கு உடனே சஞ்சயன் கேட்கிறார், இந்த பத்து கிராமம் இந்த பசுமாடை நீ தரேங்கிறியே, இதை நீ துரு இவாளுக்கு பஞ்சபாண்டவாளுக்கு கொடுத்தேன்னா இந்த சண்டையே வராதேங்கிற, அதெல்லாம் முடியாது, அவளுக்கு நான் ஒன்னும் தரமாட்டேன் அப்படிங்கிறான். அதே மாதிரி பெருமாளை கூப்பிட்டு, பெருமாள் நான் இல்ல இல்ல நான் தூதுவனா தான் வந்திருக்கேன், நான் நின்னுட்டே சொல்லிடுறேன், அதெல்லாம் இல்ல நீ இங்கதான் உட்காரணும்னு கூப்பிட்டு வர வச்சு அந்த ஆசனத்துல உட்கார வைக்கிறான். அந்த ஆசனம் அப்படியே நிலவரைக்குள்ள போறது. உள்ள போனவொடனே பெருமாள் தன்னோட திருவடியை அழுத்தி விஸ்வரூபம் எடுத்து அங்க இருக்கிற மல்லர்கள் எல்லாம் அழிச்சு விஸ்வரூப தரிசனம் அங்க கொடுக்குற. மொத்தம் மகாபாரதத்துல வந்து மூணு இடத்துல வந்து விஸ்வரூபம் நடக்கிறது. முதல்ல சகாதேவன்கிட்ட வந்து ஒரு நிமித்தம் கேட்கும் போது ஒரு முறை காமிக்கிறார், இது ரெண்டாவது, கடைசியில போர்ல அர்ஜுனனுக்கு காமிக்கிறார். இத வந்து இதுவும் சொல்லுவா, இந்த விஸ்வரூபம் காமிச்சு அதே கோலத்தோட தான் இந்த திருப்பாடகத்துல பெருமாள் இருக்கு. ரொம்ப பெரிய திருமேனி, அவர் கற்பூர ஆரத்தி எடுத்து காமிச்சா கூட அர்ச்சகர் நம்மளால முழுக்க சேவிக்கவே முடியாது. அதனால அவர் என்ன பண்றாரு, சில நேரத்துல அந்த தீவட்டி மாதிரி அவ்வளோ வெளிச்சத்தை ஏற்படுத்தி பெருமாளை காமிச்சாலே அவரோட கொஞ்சம் இதை தான் நம்மளால சேவிக்க முடியுது. இதை வந்து என்னன்னா, அந்த மகாபாரதம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜனமேஜயன் அர்ஜுனனோட கொள்ளு பேரன், அவன் வந்து என்ன அவர் வந்து என்ன பண்றாருன்னா வைஷம்பாயன ரிஷி கிட்ட பாரத கதையெல்லாம் கேட்டுன்னு இருக்காரு. இப்படிதான் தூது போனார் அப்படின்னு எனக்கு அந்த நிலவரையில வந்து விஸ்வரூபம் எடுத்தாரே, எனக்கு அந்த காட்சியை பார்க்கணும்னு ஆசையா இருக்கே, நான் என்ன பண்ணேன்னு கேட்கிறேன். உடனே சொல்றேன், நீ என்ன பண்ண, காஞ்சிபுரத்துல வந்து அது சத்தியவிரத கஷேத்திரம், நீ அங்க என்னன்னா தியாகத்துக்கு அவர் நீ என்ன கேட்டாலும் அவர் வந்து பண்ணுவார். நீ அங்க ஒரு அஸ்வமேத யாகமாட்டம் பண்ணி அங்க பெருமாளை வந்து நீ இந்த ரூபத்துல எனக்கு வரணும்னு வேண்டியிருந்தேன்னா அவர் உனக்கு காட்சி கொடுப்பாருங்க. அது மாதிரி இவர் இங்க தவம் பண்ணி அப்புறம் அந்த அஸ்வமேத யாகம் பண்ணும்போது பெருமாள் அதே அந்த நிலவரையில இருந்து வந்த மாதிரி அதே ரூபத்தோட காட்சி கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க அப்படியே தான் இருக்கு. உள்ள போய் நமக்கு பார்த்தாலே அந்த நிலவரைக்குள்ள பெருமாள் அங்க விஸ்வரூபத்துல அமர்ந்திருக்கிறது நன்னாவே தெரியும் இப்போ. அதுதான் இந்த இடத்துக்கு விசேஷம். அதோட இந்த இடத்துக்கு இன்னும் என்ன விசேஷம்னா, ரோகிணி நட்சத்திரம், நட்சத்திரங்கள் இருபத்தேழுல ரோகிணி இருக்கா இல்லையா? ரோகிணி வந்து பெருமாளை இந்த இடத்துலதான் வந்து வேண்டி தவம் பண்ணி சந்திரனை அடைஞ்சா. சந்திரனுக்கு வந்து ரோகிணியும் ஞான ரூபமா ரோகிணியும் அக்னி ரூபமா கார்த்திகையும் விசேஷமா சொல்லுவா. அந்த ரெண்டு நட்சத்திரமும் சந்திரனுக்கு பிடித்தமான நட்சத்திரம். அதனால இன்னைக்கு வரைக்கும் என்னன்னா தினம் சூக்ஷ்ம வடிவத்துல ரோகிணி தேவி வந்து இன்னும் பெருமாளை அங்க சேவிச்சுட்டு இருக்காளாம். சோ வந்து ரோகிணி நட்சத்திர நட்சத்திரத்துல பிறந்தவா, அப்புறம் வந்து அஷ்டமி திதி, புதன் சனி, அது மாதிரி அந்த நாட்கள்லயும் சரி அந்த தோஷங்கள் இருக்கிறவாளும் வந்து என்னன்னா இங்க கோவில்ல வந்து வேண்டிண்டானா அவளுக்கு எல்லாமே நல்லது நடந்துடும் அப்படின்னு சொல்றா. ஒரு காரியத்துல வெற்றி கிடைக்கணும்னாலும் இந்த பெருமாளை போய் சேவிச்சோம்னாலே வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறா. இங்க வந்து என்னன்னா மத்ஸ்ய தீர்த்தம், பெருமாள் எடுத்த தசாவதாரத்தையும் கணக்குங்கிற கணக்கு இதுல வச்சு மத்ஸ்ய தீர்த்தம் மத்சாவதாரத்தை கணக்குல, அதுவும் கடைசியா கிருஷ்ணாவதாரம் தானே எடுத்திருக்காரு, ஒன்பதாவது அவதாரம் கல்கி அவதாரம். நீங்களா இந்த ஒன்பது அவதாரமும் இங்க இருக்கிறதா ஐதீகம். ரொம்ப முக்கியமான இடம் அது. நம்ம கண்டிப்பா ஒரு முறை போய் சேவிச்சுட்டு வரணும். நன்றி. நாளைக்கு என்ன பாசுரம் பார்க்கலாம்.